அன்புள்ள சகோதரர்களே, பாருங்க, சில குர்ஆன் வசனங்களை பாருங்கள். அதாவது இந்த உணர்வை புரிய வைக்கக்கூடிய சின்ன சம்பவங்களோடு உள்ள குர்ஆன் வசனங்கள். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கை முறையை நமது வாழ்க்கை முறையோடு ஒப்பிட்டு ஷெடியூல் பண்ணி பாருங்க பாப்போம். நமது வாழ்க்கை ஷெடியூல், நம்ம 10 வருஷத்தில் என்ன செய்யணும், 20 வருஷத்தில் என்ன செய்யணும், 30 வருஷத்தில், 40ல், 50ல் பிளே பண்ண ஒன்றுமே நடக்கிறது இல்லை. ஆனால் ஷெடியூல் மட்டும் கிளியராக இருக்கும். அப்போ டைரியில் கூட பார்க்கலாம், நிமிஷத்துக்கெல்லாம் என்ன செஞ்சுக்கிறாங்க, இன்றைக்கு இது போட்டிக்கிறாங்க, நிமிஷ பதிவுகள். அப்படியான மாதிரியான ஒரு சிஸ்டம். மூசா அலைஹிஸ்ஸலாத்துற வாழ்க்கை, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துற வாழ்க்கை, உலகத்தில் மிக உதாரணம் சொல்லத்தக்க 5 நபிமார்களில் முக்கியமான 2 பேர் உலுல் அஸ்ம். பிறப்பிலிருந்து மரணம் வரைக்கும் ஒரு ஷெடியூல் நிற்காது. நம்மட லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா, நம்மட கணக்கில் பார்த்தோம்னா, இறைவனது கணக்கில் பார்த்தீங்கன்னா அவர் வெற்றியாளர், சரியான இடத்தை அவர் அடைஞ்சார். எப்படி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை எடுங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு அழகான குடும்பத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. கிணத்துல போடப்படுறார். கிணத்துல போடப்பட்டு அந்த ஊர்லேருந்து கடத்தப்பட்டு என்ன எகிப்தில் மார்க்கெட்டுக்கு கொண்டு போகப்படுறார். மார்க்கெட்டில் விற்கப்படுறார். ஒரு வீட்டில் வளர்ப்பு பிள்ளையாக அல்லது வேலைக்காரராக வைக்கப்படுறாரு. அங்கே விபச்சார குற்றச்சாட்டு வருது. மறுபடி ஜெயிலுக்கு போகிறாரு, மறுபடி சிறைச்சாலைக்கு போகிறாரு. பிறகு சிறைச்சாலையிலிருந்து கனவுகளுக்கு விளக்கம் சொல்லிக்கிறார். அங்கே பல வருடங்களுக்கு பின்னால் அமைச்சராக, நம்மளோட ஷெட்யூல் அந்த இடத்துலேருந்து ஆரம்பிக்கும், அமைச்சராகிறதுலேருந்து தான். அலங்கிட்டா நம்ம அப்போ தான் லட்சியத்தை அடைஞ்சோன்னு சொல்லுவோம். ஆனால் அதை அடையிறதுக்காக நம்ம ஒரு 40 வருஷம் போட்டிருப்போம். அதை அடைவதற்காக நம்ம ஒரு 40 வருஷம் போட்டிருப்போம். ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் போய் அடைஞ்ச சிஸ்டம் என்ன இது? அப்படி செய்கிறது பிழை என்பதல்ல. ஆனால் அதையே மைய இலக்காக வச்சுட்டு செயல்படுறோம் பார்த்தீங்களா, அது உலக முகம்தான். ஒரு மனிதன் நம்ம இப்படி இப்படியெல்லாம் இருந்துக்கன்னா நல்லா இருக்குன்னு ஒரு தர்த்தி பண்ணிக்கிற பிழை அல்ல. ஆனால் அதுதான் இலக்குன்னு என்ன செய்யலாம் பலர் வாழ்றாங்க. 100க்கு 90% இலக்கு போட்ட இடத்தால் அவங்க வரவே இல்லை. இலக்கு எங்கேயோ இருக்கும், பயணித்து வந்த ரூட்டு வேற எங்கேயோவா இருக்கும். அப்படி தான் அவங்களோட வாழ்க்கை போயிட்டு இருக்குது. ஆனால் அந்த இலக்கில் நம்பிக்கை மனித உடல். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கடைசியில் அமைச்சராகின்ற அந்த எல்லை வரைக்கும் நடந்ததெல்லாம் மனித கற்பனைகளால் ஒரு ஷெடியூல் பண்ண முடியாத அம்சங்கள். அதுபோல மூசா அலைஹிஸ்ஸலாம் தாயிடமிருந்து நதியில் விடப்படுறாரு. நதியில இருந்து எதிரி வீட்டுக்குள்ளே வளர்க்க வேண்டிய, எங்கே எதிரிலிருந்து தப்பணம்னு போட்டாங்களோ அந்த எதிரியோட வீட்டுக்குள்ளே என்ன போ, நம்ம வந்து பதறிப்போம். எதுக்காக நதியில் விட்டோமோ அந்த நோக்கமே பொழைச்சிட்டே என்ன செய்வோம், பதறிப்போம். அந்த வீட்டுக்குள்ளே மூசா அலைஹிஸ்ஸலாம் வளர்க்கப்படுற பாதுகாப்பு வளர்க்கப்பட்ட பின்னால செவிலித்தாயாக சொந்த தாய் மாறுறா. செவிலித்தாயாக ஏன் வளர்ப்பு, அதாவது பால் குடிப்பதற்காக அந்த திருப்பி மூசா அலைஹிஸ்ஸலாம் தாயிட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் வராரு. அப்போ செவிலி தாயாக உலகத்தில் அறிமுகமாகிக் கொண்டு இருக்க வேண்டிய நிலையில மூசா அலைஹிஸ்ஸலாம் வளர்க்கப்படுறாரு. அதுக்கு பின்னால தண்ட சமுதாயத்துக்காக ஒரு கொலை அங்கே என்ன செய்து நடக்குது. அதற்காக வேண்டி கொலைகாரர் என்று ஊர்லேருந்து விரட்டப்படுறாரு. மதியனில் போய் ஒதுங்கிறாரு. மதியனில் போய் 8 வருஷம் என்ன அதாவது வேலை செய்கிறார். 8 வருஷம் வேலைக்காரராக இருந்து உழைச்சி பின்னர் அங்கே திருமணம் நடக்குது. நம்ம இந்த சிஸ்டத்தில் தான் திருமணம் முடிப்போம்னு ஒரு சிஸ்டம் இல்லை. ஓடின ஊரில் திருமணம் நடந்து முடிச்சுட்டு அவர் திரும்பி வாராரு.
திரும்பி வருகிற நேரத்தில் ரப்புல் ஆலமீன் அவரை சந்திக்கிறார். ரப்புல் ஆலமீன் அவரை சந்திக்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் குளிருக்காக நெருப்பு எடுக்கிறதுக்காக போறாரு. அங்க ரப்பு என்ன சந்திக்கிறான். அதாவது நான் தான் உனது இறைவன், இன்ன கபில்வாதில் முகத்தசித்துவா ஃபஹ்ல அன் அலைக் இன்ன கபில்வாதில் முகத்தசித்துவா, செருப்பை அகற்றுங்கள், நீங்கள் புனிதமான துவா என்ற பள்ளத்தாக்கிலே இருக்கிறீர்கள் என்று அல்லாஹு தாலா பேசுகிறான். சுபஹானல்லாஹ். அப்ப ஒரு நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பிரதானமான பகுதி இது, அல்லாஹ்வுடைய அந்த அருள். இந்த பாருங்க. ஆனால் அவங்களோட உள்ளத்தில் அந்த வாழ்க்கை வெற்றி பெறுவதற்கான மிக சிறந்த காரணம் என்ன தெரியுமா? ரப்பு எனக்கு இந்த உலகத்தில் ஒரு வாழ்க்கையை தந்தான், அந்த வாழ்க்கையை நான் ஹலால் ஹராம் பேணிக்கொள்ளணும். இந்த உலகத்தில் உழைச்சி என்ற குடும்பம் சொந்த பந்தம், ஏன்னா அதில் மூசா சாத்திர வாழ்க்கையில் எல்லாமே இருக்குது. என்ன உழைப்பு இருக்குது, 8 வருஷம் வேலை செய்கிறாரு, எல்லாமே இருக்குது. அப்போ அந்த உலக ரீதியாக நம்ம வாழ்கிற டைமில் குடும்பத்தை பார்க்கணும், அந்தந்த கடமைகளை செஞ்சுக்கணும். இதில் எதுலையும் என்ற இறைவனுடைய திருப்திக்கு மேலாக எதுவும் என்ன செய்யக்கூடாது, நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார். அதனால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு 40 நாள் வணக்க வழிபாடுகளை கடமையாக்குறார் இறைவனை சந்திப்பதற்காக சமுதாயத்தோடு. ரெண்டாம் முறை சந்திப்பதற்காக சமுதாயத்தோடு வேதங்களை கொடுப்பதற்காக இறைவன் என்ன செய்கிறான்டா, ஒரு 40 நாள், 30 நாள் நோன்பு, பின்னல் 10 ஆக்கி 40 நாள் அந்த வணக்க வழிபாடுகள் நோன்பு இவளெல்லாம் முடிச்சுட்டு அல்லாவை சந்திக்கணும். தூர்மலை பக்கம் வர சொல்லிக்கிறான். அதான் அல்லாவை சந்திக்கணும், அல்லாவோட பேசுறது. இந்த மாதிரி சந்திப்பதற்காக அல்லாவுடைய பேசுவது, மூசா அலைஹிஸ்ஸலாம் எத்தனை முறை பேசினார்னா 2 முறை என்று சொல்கிறாங்க, பல முறை என்று சொல்லும் இஸ்லாமிய அறிஞர்கள் என்ன செய்றாங்க சொல்கிறாங்க. இந்த Quran வசனங்களை அப்படி பார்க்குற டைமில் அந்த மாதிரி புரிகிற மாதிரி இருக்குது. அல்லாவை காணலை இந்த உலகத்தில், ஆனால் பேசினார்கள். அப்படி பேசுவதற்காக சமுதாயத்தோடு அல்லாஹ் வர சொல்கிறான். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கிறான்னா, நீங்கள் வந்துருங்கன்ட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் போயிட்டார். இறைவனை சந்திப்பதற்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் முந்தி போகிறார். அல்லாஹு தாலா அந்த உணர்வை வெளியே எடுக்கிறான். எப்படி கேட்குறான் அல்லாஹு தாலா சூரா தாஹால, வமா அஜலக அன் கௌமிக யா மூசா, மூசாவே உங்கள் சமுதாயத்துக்கு முன்னால் உங்களை வர அவசரப்படுத்தியது எது? ஏன் வேகமாக வந்தீங்க? சமுதாயத்தை அழைச்சிட்டு வராம ஏன் சமுதாயத்துக்கு முன்னால ஏன் வேகமாக அவசரமாக வந்தீர்கள்? வமா அஜலக அன் கௌமிக யா மூசா. இந்த இடம் இருக்கே, ஒரு முஃமின் உட்கார்ந்து சிந்திக்க வேண்டிய இடம். அல்லாஹு தாலா இங்கே எதை வெளியெடுக்கிறதுக்காக இந்த கேள்வியை கேட்கிறான். வமா அஜலக அன் கௌமிக யா மூசா, மூசாவே உங்கள் சமுதாயத்தை விட்டு உங்களை அவசரப்படுத்தியது எது? கேட்ட உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாரு, காலஹும் உலா அலா அதரி வ அஜில்து இலைக ரப்பி லிதர்தா. யா அல்லாஹ், இதோ அவர்கள் பின்னால் வந்து கொண்டிருக்கிறார்கள், நான் நீ என்னை பொருந்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மிக வேகமாக வந்துவிட்டேன். நீ என்னை பொருந்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மிக வேகமாக வந்துவிட்டேன். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் ஒரு Quran வசனமாக வஹியாக இதை ரசூலுல்லாஹ்களுக்கு அல்லாஹ் இறக்கி வைக்கிறான். இந்த செய்தியை 2000 ஆண்டுகளுக்கு பின்னால யாருக்கு இறக்கி வைக்கிறான்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இந்த செய்தியை இறக்கி வைக்கிறான். இப்படி அல்லாஹ் தஆலா எல்லா செய்தியும் சொல்லலை, ஆனா சொன்ன செய்தியில இது ஒன்றுண்டா இவ்வளவு முக்கியம். வமா அஜலக அன் கௌமிக யா மூசா, மூசாவை உங்களை அவசரப்படுத்தியது எது? அப்ப அவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாரு, காலஹும் உலாஇ அலா அஸரி, இதோ பின்னால் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். வ அஜில்து இலைக ரப்பி லிதர்தா, யா அல்லாஹ் நீ பொருந்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் வேகமாக வந்து விட்டேன் அப்படின்னு சொல்றான். சுபஹானல்லாஹ், இது உணர்வு, அந்த உள்ளத்துடைய உணர்வு அல்லாஹு தாலா வெளியெடுக்கிறார். இது ஒரு இரையச்சம் உள்ளவன்ட்ட எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். இரையச்சம் உள்ளவன்ட்ட அது எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். இறைவனோடு நெருங்கக்கூடிய அந்த உள்ளுணர்வு, இந்த இடத்துல இறைவனோடு, இந்த இடத்துல இறைவனோடு என்கின்ற அந்த உணர்வு, இறைவனுக்காக அவசரப்படுதல். எல்லோரும் செஞ்சிக்கலாம் என்று இருக்க மாட்டான், செய்து கொள்வதில் நான் முதலாவது நபராக என்ன செய்வேன், இருக்க வேண்டும். வ அன அவ்வலுல் முஸ்லிமீன் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. அதெல்லாம் என்னன்னா முதலாவது நிற்கணும், முன்னுக்க நிற்கணும் என்ற அந்த ஆசை ஒரு ஈமான் உள்ளவன்ட்ட இருக்கும். நமக்கு முதலாவது நிற்கணும் என்று காட்டிக்கொள்கின்ற ஆசைகள் அதிகம். ஆனால் முதலாவது நின்றதை அல்லாஹ் மட்டுமே அறிவான் என்கின்ற நிலையில் நிறைய பேர் இல்லை. நமக்கு தெரியாமலேயே முதலாக நிற்கணும். பகிரங்கமாக காணக்கூடிய அமல்களை நம்ம முதலாவது நிற்கிறோம், ரகசியமாக இருக்கக்கூடிய அமல்களை நம்ம கடைசியாக நிற்கிறோம். அதனால தான் மனிதர்களுடைய நிலை மூன்று. ஒன்று, சமுதாயத்தில் எப்படி வணக்க வழிபாடுகள், தக்குவா, இரையச்சம், அல்லாவை பயந்த நிலையில் இருக்கிறாரோ அதுக்கு மேலாக தனியரிப்பார். மக்கள் இரையச்சம் உள்ளவர் தனியாக அவர் அதிக இரையச்சம் உள்ளவர். தொழுகிறவர் தனியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் தொழுகின்றவர், தெரியாது யாருக்கும். பகிரங்கமாக பார்த்தா நோமலை எல்லா மாதிரி தான் இருக்கிறான்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர் மிகவும் அதிகமானவராக என்ன செய்வார், இருப்பார். இன்னொருவர் சமம். இன்னும் சிலர் எப்படின்னு சொன்னால் இருப்பதை விட மோசம். பகிரங்கமாக ஒரு மாதிரி இருப்பாங்க, அதை விட மோசமான நிலையில தனிமையில் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. அதனால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னல்லாஹ யுஹிப்புல் அப்த தகியல் ஹஃபியல் கனி. சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. இரையச்சம் உள்ள போதும் என்ற மனப்பான்மையோடு மறைவான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு முஃமினை அல்லாஹ் விரும்புகிறான். அண்ணா தெரியாது அவரை பற்றி. பகிரங்கமான விஷயங்கள்ல வணக்க வழிபாடுகள் குறைவாக இருக்கும், தனிமையில் வணக்க வழிபாடுகள் அதிகமாக இருக்கும். எனவே அன்புள்ள இந்த அஜலா, அல் அஜலத்து மின ஷைத்தான், அவசரம் சைத்தானிடமிருந்து உள்ளதுன்னு சொல்வார்கள். பலகீனமான செய்தி. சில நல்ல அவசரங்கள் உண்டு, சில நல்ல அவசரங்கள் உண்டு. ஆனால் கெட்ட அவசரங்கள் மனிதன்ட்ட அதிகமாக இருக்கும். வஹுலிகல் இன்சானு அஜூலா, மனிதன் அவசரக்காரனாக என்ன செய்கிறான், படைக்கப்பட்டிருக்கிறான் அல்லாஹு தாலா சொல்றான். ஆனால் நல்ல விஷயங்களுக்கு அவசரப்படக்கூடியது அல்லாஹு தாலா Quran ல சொல்றான், யுசாரிஊன ஃபில் ஹைராத், அவர்கள் நல்ல விஷயங்களில் வேகமாக அவசரமாக செயல்படுவார்கள். அதுல தாமதம் என்பதும் எங்களுடைய இறையச்சத்துடைய பலகீனங்கள்ல ஒன்று என்றதை நம்ம என்ன செய்கிறோம், நம்ம பார்க்கிறோம். இது வந்து மிக முக்கியமான ஒரு இடம். அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாத்திடத்தில் அந்த கேள்வியை கேட்டதும் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன அந்த பதிலும் அந்த அவசரம் அல்லாஹ் பொருந்திக் கொள்வதற்காக. சுபஹானல்லாஹ், அந்த திருப்தியுடைய உச்சகட்டம் என்ன தெரியுமா?
அல்லாஹ் நம்ம சஹாபாக்களுக்கு என்ன துவா கேட்குறோம்? ரதி அல்லாஹு அன்ஹும், ரதி அல்லாஹு அன்ஹு, ரதி அல்லாஹு அன்ஹா, அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக, அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக, அல்லாஹ் அந்த ரிலா. அப்போ நீ பொருந்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வந்தேன் என்று சொல்றார். இந்த ரிலா இருக்குதே, அல்லாஹு தாலா ரசூல்லாங்கிற விஷயத்தில் உச்சகட்டமாக யூஸ் பண்ணுறான். எப்படி என்று சொன்னால், அதாவது நபியே நீங்கள் சுஜூதிலே கிபிலா மாற வேண்டும் என்பதற்காக சுஜூதிலே நீங்கள் உங்கள் சுஜூதுகளை அதிகரிப்பதையும் பிரார்த்தனைகளையும் நான் பார்க்கிறேன். ரசூல்லாங்களுக்கு அந்த கிபிலா மாறணும் அப்படி என்று சொல்லி ரசூல்லாங்களுக்கு விருப்பம் காபத்துல்லாவின் பக்கம் திரும்பணும் அப்படின்றது விருப்பம். அல்லாஹு தாலா சொல்கிறான், ஃபலனுவல்லியன்னக கிப்லத்தன் தர்தாஹா, நீங்கள் பொருந்திக் கொள்கின்ற ஒரு கிபிலாவின் பக்கம் உங்களை திருப்புவோம் என்றான். சுப்ஹானல்லாஹ். நான் பொருந்திக் கொள்கின்ற கிபிலாவின் பக்கம் அல்ல, நீங்க பொருந்திக் கொள்கின்ற கிபிலாவின் பக்கம் உங்களது முகத்தை திருப்புவோம் என்றார். எவ்வளோ பெரிய ஒரு ரிலாவை அல்லாஹ் பார்க்குறான். அதாவது அவருடைய ரிலாவில் அல்லாஹ்வுடைய ரிலா, ரசூல்லாங்கட திருப்தியில் அல்லாஹ்வுடைய திருப்தி என்ன செய்யுது இருக்குது. எப்படி ஹதீஸ்ல வருது, ரிதல்லாஹு ஃபீ ரிதல் வாலிதைன், பெற்றோர்களுடைய திருப்தியில் யாரோட திருப்தி இருக்குது? அல்லாஹ்வுடைய திருப்தி இருக்குது. அது மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்தியில் அல்லாஹ்வுடைய திருப்தி அல்லாஹ் வைக்கிறார். ஃபலனுவல்லியன்னக கிப்லத்தன் தர்தாஹா, நீங்கள் பொருந்திக் கொள்கின்ற ஒரு கிபிலாவின் பக்கம் உங்களோட முகத்தை திருப்புவோம். நான் பொருந்திக் கொள்கின்ற கிபிலாவின் பக்கம் அல்லாஹ் தஆலா என்ன செய்யல சொல்ல. அப்படின்னா ரசூலுல்லாஹ் பொருந்திக் கொண்டது அல்லாஹ் என்ன செய்யறான், பொருந்திக் கொள்கிறான்றதை பார்க்கிறோம். அதை மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த இடத்துல என்ன சொல்வதை நம்ம பார்க்கிறோம். இதே மாதிரி தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த அந்த சம்பவத்தில் நமக்கு தெரியும், அந்த ரெண்டு பேருக்கு நீர் புகட்டுறாரு, நீர் புகட்டிட்டு ஒதுங்குறாரு. ஒதுங்கி ஃபசகா லஹுமா, அவர்களுக்கு நீர் புகட்டினார். சும்மா தவல்லா இலத்தில், பின்னர் நிழலின் பக்கம் என்ன செய்தார், ஒதுங்கினார். ஃபகாலா ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர், யா அல்லாஹ் நீ எனக்கு என்ன ஒரு நலவை இறக்கி வைத்தாலும் அதன் பக்கம் நான் தேவையுடையவனாக இருக்கிறேன். எந்த நலவை நீ இறக்கினாலும் அது சிறியதோ பெரியதோ அதில் நான் தேவையுடையவனாக இருக்கிறேன். அல்லாஹ் எனக்கு தரக்கூடிய ஒன்று மிக அற்பமானதாக என்ற பார்வையில் இருந்தாலும் எனக்கு அதில் தேவை இருக்கணும், எனக்கு அதில் தேவை இருக்கணும். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தஆலா குணப்படுத்தினான் பெரிய நோயிலிருந்து. அவர் குளிச்சு கண்டிக்கிறார். ஒரு தங்க வெட்டுக்கிளி உழுது, புகாரில் வரக்கூடிய செய்தி, தங்க வெட்டுக்கிளி உழுது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் குளிச்சு கொண்டிருந்தவர் அப்படியே துணியால் அந்த தங்க வெட்டுக்கிளி என்ன செய்கிறார், எடுக்கிறார். தங்கம், அதனால் அதை அப்படியே எடுக்கிறார். அப்போ அல்லாஹ் தஆலா கேட்கிறான், அய்யூபே இதுக்கு தேவையில்லாதவராக உங்களை நான் ஆக்கலையா? இந்த தங்கத்தின் பக்கம் தேவையில்லாதவராக நான் உங்களை வைக்கலையாண்டு. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் பதில் சொல்றார், ஆம் யா அல்லாஹ் அப்படி வச்சுக்கிறாய் என்றாலும் லாஹினா அன் பரக்கத்தை, உண்ட பரக்கத்தை விட்டு எனக்கு தேவையற்றவனாக என்றைக்கும் ஆக முடியாது அப்படின்னு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக நம்ம பார்க்குறோம் ஹதீஸில். இதில் என்ன நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னால், இந்த அதாவது அல்லாஹு தாலா தரக்கூடிய ஒரு இடத்துல ஒரு மனிதன் திருப்தி அடைகிறது அந்த பொருளாதார அதிகத்தன்மையில் அல்ல, நல்ல முறையில் புரிஞ்சுக்கொள்ளணும். ஆனால் நம்ம பொருளாதார அதிகத்தன்மையில தான் அல்லாஹ் தந்தான்னு திருப்தி படுறோம். ஏன் குறைய தந்தா திருப்தி இல்லை, இல்லைண்டா அல்லாஹ் தந்ததனால் திருப்தி என்றா அல்பமானதாங்க நம்ம கருத்தினால் திருப்தி வரணுமா இல்லையா? வருது இல்லை. ஒருவர் வந்து உங்கள்கிட்ட நீங்கள் ஏழைன்னு நினச்சி இந்தாங்க உங்களுக்கு ஃபித்ரா 2.5 கிலோ அப்படின்னு தந்தாருன்னா ஜஸாக்கல்லாஹு ஹைர் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி எடுப்பீங்களா? எத்தனை பேர்ட்ட அந்த மனம் இருக்குது? என்ன செய்வோன்னா, இல்லை ஒரு தேவையான ஒரு கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு உள்ள கொஞ்சம் யோசனை இல்லாமல் நடந்த இவ்வளோ இருக்கு, இப்படி நமக்கு ஃபித்ராவை நமக்கு தேவையாக இருக்கு என்ற ஒரு வார்த்தை சொல்லிடுவோம். தேவையானவருக்கு கொடுங்கன்ற ஒரு வார்த்தையை டீசெண்டாக அவர்கிட்டையும் உள்ளுக்கு அதை விட கெட்டவனாகும், உள்ள அதை விட கெட்டவனாகவும் இருப்போம். உண்மையாக அதை சொல்லியிருந்தால் என்ன சொல்லுவோம்? மக்கள் ஏதோ நல்லவு செய்யும்னு நினைக்கிறாங்களா, எல்லாம் அவங்களுக்கு பரக்கச்சு இப்படி பேசியிருப்போம். ஆனால் என்ன சொல்லுவோம்னு சொன்னால் என்னது, சும்மா கொடுக்குறேன்னு தெரியாததுக்கு இப்படி கொடுத்துட்டு தெரியல, ஒரு அறிவு இல்லை, விளக்கம் இல்லை அப்படின்னு என்ன இவரை நினச்சிட்டாராம். ஃபித்ரா 2.5 கிலோ வாங்குறதுக்கு இவரை நினச்சிட்டாரு அப்படி என்பதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்குலு கமா யஅகுலுல் அப்த், ஒரு அடிமை சாப்பிடுவதை போலே நான் சாப்பிடுவேன், சாய்ந்து கொண்டு சாப்பிட மாட்டேன் அப்படின்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்களே, அந்த மாதிரியான ஒரு அம்சம் நம்மிடத்துல இருக்குதா? அப்போ நினச்சி பார்க்கணும். அதிகமாக கிடைத்தாலும் அந்த திருப்தி இருக்கணும். ரப்பி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர், அதாவது எந்த ஹைரை நீ இறக்கி வச்சாலும் அதன் பக்கம் நான் ஃபகீர், நான் தேவையுடையவனாக இருக்கிறேன். யார் சொல்றாரு? மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றார். ரப்பை சந்தித்த மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய வார்த்தை. அன்புள்ள சகோதரர்கள், இதுதான் தக்வா. தக்வா என்றது நம்ம நினைக்கக்கூடிய வடிவத்தை விட மிக அதிகமானது. அந்த மாதிரியான ஒரு உணர்வு ரப்பை, அதாவது ரப்போட லிங்க் பண்ணி எங்களது எல்லா இணைப்பும் இருக்கும், எல்லா திருப்தியும் இருக்கும், எல்லா சுஜூதும் இருக்கும், எல்லா பாராட்டுக்கான அந்த தக்கியும் அதாவது அளவுகோலும் என்ன செய்யும் இருக்கும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.